அதுக்கப்புறமா வந்து அடுத்த டெக்னீஷியன்ஸ் இப்போ மியூசிக் அஜிஷ் அவ்வளோ அருமையான ஒரு மியூசிக் கண்ட் மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் அப்புறம் அவங்களோட டீமு அதுக்கப்புறம் அந்த நாய் அவங்க ட்ரெயின் பண்ண ஒரு செந்து அவர் அவர் வந்து லைக் இருக்கலாம் அவங்க பெரிய ஆளுங்க அது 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 ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி அந்த டாக் அந்த இடத்துல கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு ப்ரோ ப்ரொடக்ஷன் டைம் சேவ் பண்ணி கொடுக்குறது வந்து அவர் அதுக்கப்புறம் வந்து டிஓபி அவர் பாண்டிக்குமாரை சார் பியூட்டிஃபுல் விஷுவல்ஸ் அதுக்கப்புறம் எடிட்டர் சேன் லோகேஷ் அது நம்ம ஆர்ட் மாஸ்டர் ஆனந்த் சார் அவர் வந்து இப்போ அவரே சொன்னார்ல உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியாதுன்னு உண்மையாகவே உங்களுக்கு இது இது வந்து செட்டு வச்சுருக்காங்களா இல்லை நேச்சரா அப்படின்ற டிஃப்ரெண்ட்ஸ் தெரியாது உங்களுக்கு ஏன்னா அந்த அளவுக்கு படத்தில் வந்து அவ்வளோ அழகாக அந்த நேச்சுரலாக காமிக்கணும் அந்த கார்டு அது எல்லாமே காமிக்கணும்னு சொல்லி அந்தளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு சார் அதுக்கப்புறம் எஸ்எம்எக்ஸ் பண்ணது அழகே கூத்தன் சார் மிக்ஸிங் ஹரிஷ் சார் அவர் அப்புறமா கலரிஸ் ரங்கா சார் இவங்க எல்லா ஸ்பெக்டிஷன்ஸ்லாம் ஓகே ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் அண்ட் இன்னைக்கு எங்களை வந்து பிளஸ் பண்ண வந்த மிஷ்கின் சார் அதுக்கப்புறம் தமிழ் பிரதர் தமிழரசன் அதுக்கப்புறம் அருண் அருண்மிஷ்வா சார் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அதே மாதிரி ரஜினி சார் அவருக்கும் எங்களோட ட்ரெய்லர் பார்த்துட்டு எங்களை வாழ்த்தன அவருக்கும் ரொம்ப நன்றி முக்கியமாக அந்த காஸ்ட் காஸ்ட் வந்து குணாநிதி அப்பானி சரத்தை ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிருப்பாரு அந்த படத்துல பார்த்தாலே ஒரு பயம் வரும் படத்துல அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு செம்பன் வினோத் சார் தோழர் கொற்றவை எல்லாரும் பாராட்டினாங்க உண்மையாவது ஸ்ரீராக்கான அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க படத்துல அதே மாதிரி இது அப்புறம் அஜய் அதுக்கப்புறம் இதயகுமார் இவங்க ரெண்டு பேரும் படம் ஃபுல்லா டிராவல் ஆயிருப்பாங்க நீங்க சொன்ன மாதிரி அவங்க இந்த அலங்குன்ற பேரை வச்சு அந்த பசங்களை வந்து நீங்க நல்லா நாளைக்கு அந்த அளவுக்கு அவங்க தெரியவாங்க அவ்வளோ எஃபோர்ட் போட்டு படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ மியூசிக் அஜேஷ் அப்ரை நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடியணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன் சொல்றேன் சொல்லிட்டேன் நான் குமரேஷ் நணின்னு ஒரு சொல்லிடுறேன் உன்னையும் இந்த மூவி வந்து இன்னைக்கு இல்லை ஃபர்ஸ்ட்டு அடுத்து வந்து என்னோட இந்த படத்துக்கு வந்து ஒரு பேக்போனாக இருந்தது வந்து சபரிஷ் ப்ரொடியூசர் கோ ப்ரொடியூசர் சப்ரீஷ் அவர்கள் ஏன்னா அவர் இருந்ததுனால ஓகே அவர் எல்லாம் நம்மளுக்கு பார்த்துப்பாரு நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அந்தளவுக்கு படத்தை வந்து சரி நம்ம ஏதோ பண்ணுறோம் இவங்க வராங்க நம்ம அப்படிலாம் இல்லை ஒழுங்காக நான் வந்து நான் என்ன பண்ணுறேன் எல்லாமே கரெக்டாக அந்த இது பண்ணுறேன் எனக்கு வந்து சொல்லிகிட்டே இருப்பார் அவரும் ப்ரொடியூசர் தான் பட் ஸ்டில் எனக்கு வந்து எல்லாமே ஓகே நம்ம இப்படி போயிட்டுருக்கு இது போய்ட்டு அவர் இருந்ததுனால எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து இந்த மூவியில் அதே மாதிரி என்னோட இந்த இன்னும் இன்னொரு இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் நான் தேங்க் பண்ணுறேன் கடைசியாக நான் சக்தி செல்லும் ஃபேக்ட்ரி அவரை பற்றி நான் கடைசியாக வரேன் ஆனால் இந்த படி இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் நான் தேங்க் பண்ணிட்டேன் என்னோட அதை தாண்டி என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னோட ரெண்டு தாத்தாக்கள் என்னோட பாட்டி ஆயா அவங்க ரெண்டு பேருமே வந்து என்னோட நன்றி என்னோட அப்பா அம்மா முக்கியமாக இந்த மூவியில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருப்பார் சங்கர் பாலாஜின்னு பேர் இருக்கும் அதான் என்னுடைய ஹஸ்பண்ட்னு அவர் வந்து நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன் என்னால் வந்து ஷூட்டிங்லாம் போக முடியல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவருக்கு அவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு அவர் தொழிலதிபர் ஒருவர் சரி நான் போகிறேன் நீ இரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவர் ஃபுல்லாக ஷூட்டிங் போய்ட்டு இந்த கேரளாவில் அவங்க சொன்னாங்க தெரியுமா இந்த ஊருண்டு முழு முழுப்பது எல்லாத்துக்குமே அவர் தான் போனார் அப்புறம் அவரோட அப்பா அம்மா என்னோடய மாமனார் மன்னர் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன் நான் அது அடுத்து வந்து இன்னைக்கு இந்த இப்போ இந்த நாங்கள் ஒரு படம் ரெடி பண்ணிட்டோம் இப்போ சொன்ன மாதிரி இந்த டீம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அலங்கு நடந்துருக்கு இவங்க இதில் ஒருத்தர் இல்லைன்னா கூட இன்னைக்கு இந்த படம் இன்னைக்கு இங்கே இருக்காது உங்க எதுக்கு இருக்காது பட் இந்த படத்தை இப்போ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குற ஒரு அச்சனையாக வந்து சக்திவேதன அவருக்கிட்ட நாங்கள் படம் காமிச்சு அவர் படம் பார்த்துட்டு அவர் பண்ணனோடனே எங்களுக்கு சக்தி ஃபிலிம் நம்ம படம் வந்து பண்ணுறேன்னு சொன்னோன்னே சரி அப்போ நம்ம நல்ல படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம கான்ஃபிடென்ஸ் எங்களுக்கு ஏன்னா அவங்க தொடர்ந்து அவர் பண்ணுறாலே அவருக்கு அந்த ஒரு பேர் இருக்கு சக்தி ஃபிலிம் ஃபேக்டி ஒரு மூவி பண்ணுதுன்னா அதுக்கு ஒரு ரெகக்னிஷன் இருக்கு அது அந்த அளவுக்கு அவர் பண்ணுறேன்னொடனே எங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து இன்னி வரைக்குமே வந்து பெரிய சப்போர்ட் அண்ணன் படம் ஷூட்டிங்லேருந்தே அவருக்கு தெரியும் நாங்கள் என்ன பண்ணிட்டுருக்கோம் எல்லாமே ஸோ ஆனால் ரொம்ப நன்றிண்ணா நீங்கள் வந்து இது பண்ணுறது இப்போ என்னோட இது இப்ப நான் என்ன மெயின் இது என்னன்னா இப்ப இந்த அலங்கு படம் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல படம் நான் நல்ல நல்ல எடுத்துட்டு வந்திருக்கு முக்கிய முக்கிய காரணம் வந்து டைரக்டர் சார் தான் ஏன்னா அவர் வந்து அந்த கதை சொல்றப்ப நாங்க கேட்டுட்டோம் அண்ணா என்கிட்ட சொன்னார் உங்களுக்கு சொன்னார்ல அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் நான் வந்து கதை கேட்டேன் கதை கேட்டவுடனே நான் ரெண்டு விஷயம் தான் அவர்கிட்ட கேட்டேன் சார் நீங்கள் என்கிட்ட சொல்கிற கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இதில் நீங்கள் வந்து நான் கமர்ஷியலாக நீங்கள் வந்து ஹீரோயின் வைங்க அது வைங்க அதெல்லாம் எதுவுமே எனக்கு எனக்கு வேணாம் ஆனால் நீங்கள் என்கிட்ட என்ன கதை சொன்னீங்களோ நீங்கள் இதை வந்து நீங்கள் திரையில கொண்டு வரணும் சார் எனக்கு நீங்கள் அதை பண்ணிட்டால் போதும் ஏன்னா என் மைண்டில் ஒரு கதை இருக்குது அதை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நான் எனக்கு போதும் சார் அது நான் ஒரு நல்ல படம் கொடுத்துருவேன் நான் வந்து எங்கள் வீட்டில் பெருமைப்படுற மாதிரி நான் ஒரு படத்தை கொடுத்துருப்பேன் எனக்கு எனக்கு அந்த சந்தோஷம் இருக்குது அதை பண்ணிவிடுங்கன்னு ஸோ நாங்கள் கேட்டதை வந்து டேரக்டர் வந்து நான் விட அதிகால அதிகமாகவே பண்ணி கொடுத்துருக்கார் ரொம்ப நல்ல படமாக நான் நான் நினைச்சதை விட நல்லா வந்திருக்கு படம் அதே மாதிரி டைரக்டர் சார் நான் கேட்ட மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க நீங்கள் கேட்டதை நான் பண்ணிவிட்டேன்னு நினைக்கிறேன் நீங்கள் கேட்டதெல்லாம் அந்த ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன் இன்னொரு ஒரு எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் எல்லாரும் சொல்லிட்டாங்க சோ நான் திரும்ப அதுக்குள்ள உங்களுக்கு சொல்ல போறது இல்ல பட் அந்த அலங்குன்ற வார்த்தை இருக்கு இல்லையா இன்னைக்கு அந்த அலங்கிற வார்த்தை நிறைய பேருக்கு இதுக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது பட் இன்னைக்கு அந்த வார்த்தை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அலங்கு அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு அர்த்தம் தெரியுமோ தெரியாது ஆனால் அவங்க எல்லாருக்கிட்டையும் அது ரீச் ஆயிருக்குன்றதே இன்னைக்கு பெரிய சந்தோஷம் நான் டேரக்டர் கிட்ட கேட்டது வந்து நான் யோசிச்சிட்டேன்னு சரி அவரு தான் டேரக்டர் படம் பேர் வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க நம்ம போய் சொல்லக்கூடாது ஏன்னா அவள் ஸ்கிரிப்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வைல்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்து இருந்தார் ஐயோ இங்கிலீஷில் வைப்பாங்களா பேர் நம்ம என்ன சொல்றது நம்ம போய் நம்ம போய் இப்படி பாருங்க அப்படி மாத்தி நம்ம கேட்கலாம் பட் அது அவங்களோட அவரோட கதை தானே நம்ம அதுல பெரிய சேஞ்சஸ் பண்ணக்கூடாதுன்னு ஆனா என்கிட்ட அவர் வந்து சொல்கிறார் மேம் நான் வந்து தமிழ்ல தான் வைப்பேன் இந்த படத்தை தமிழ் பேர் தான் நான் வைக்கணும்னே எங்களுக்கு சம சந்தோஷம் சார் தமிழ் பேர் தான் சார் எங்களுக்கு வேணும் தமிழில் வைங்க இந்த அப்புறம் வந்து அலங்குன்ற வார்த்தையை வந்து தேடி இன்னைக்கு அது வச்சு இன்னைக்கு எல்லாருக்கும் ரீச் ஆயிரு அலங்குனா அது வந்து ஒரு போர் நாய் ராஜராஜ கால சோழன் காலத்துல இருந்த ஒரு போர் போர் வார் டாக் அது ஸோ அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு இன்னைக்கு நாய் அப்படிங்கிறதுனால அலங்குன்ற ஒரு அர்த்தம் சோ அந்த நேம் வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ரீச் ஆயிருக்கு அந்த வார்த்தை இன்னைக்கு எல்லா மனசும் இருக்குன்றது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பிளஸ் இந்த படம் மூலியமா அதே மாதிரி இது ஒரு இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து ரொம்ப எனக்கு ஒரு பிளஸிங் ஒரு ப்ரொடக்ஷனாக இதில் வந்து இந்த சண்டையோ இந்த ஈகோ இது அதை அது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது ஏதோ ஒரு மனதாக வந்தால் கூட அன்னைக்கு நைட்டே இல்லை நம்மளுக்கு என்ன முக்கியம் நம்மளுக்கு வந்து படம் என்ன ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சரி அடுத்த நாள் வந்து அந்தளவுக்கு ஒரு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கிடைச்சி ஃபஸ்ட்டு படத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டிவான டீம் ஒரு ஒருத்தருமே பெர்ஃபார்ம் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருமே தனியாக ஸ்கோர் பண்ணுவாங்க நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்குது படத்தில் அதே மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க எல்லாருமே சரி நம்ம படம் தான் ஜெயிக்கணும் அது என்ன முக்கியம் இதுதானே முக்கியம் முக்கியம் சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாம எந்த ஒரு இது இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி கொடுத்தது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய எனக்கு வரும் இந்த மாதிரி ஒரு டீம் கூட நான் ஃபர்ஸ்ட் படத்துல நான் ஒர்க் பண்றேன் அதுக்கப்புறமும் இவ்வளவு சப்போர்ட் இருக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து இவ்வளவு சப்போர்ட் இருக்கிறது வந்து கனவு மாதிரி இருக்கு எனக்கு நம்ம ஏதோ ஏதோ பண்றோம் இந்த பிரச்சனை அதெல்லாம் கிடையாது ஸோ அதுக்கு வந்து ரொம்ப தேங்க்யூ அலுங்கு டீம் அவங்க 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 அலுங்கு டீம் தான் ஸோ நான் வந்து பா அந்த டீம்ல ஆஃப் ஒரு பாட்டாக இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஸோ இந்த இந்த படம் வந்து ட்வெண்ட்டி செவன் டிசம்பர் வந்து ரிலீஸ் ஆகுது இது நீங்க எல்லாம் கண்டிப்பா இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் போய் தியேட்டர்ல இந்த படம் பாருங்க நீங்க எடுத்துட்டு போங்க நீங்க எல்லாருமே கண்டிப்பா அடுத்து இப்போ இவங்க இப்போ சேஜில் உட்காந்து எல்லாருமே வந்து இந்த மூவி நாங்கள் அடுத்து நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்றோமோ இல்லை தனித்தனியாக ஒர்க் பண்றோமோ பட் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பாக இருக்கும் நீங்க நீங்க கொடுத்த சப்போர்ட்ல கண்டிப்பா பண்ணுவாங்க ஸோ நீங்கள் உங்களோட உங்களோடய என்கரேஜ்மெண்ட் உங்களோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு தேவை இந்த இந்த டுவெண்ட்டி செவன்த்தை தான் திரும்ப திரும்ப நான் அதே சொல்ல நினைக்கிறேன் பட் இருபத்தி ஏழாம் தேதி இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள் பார்த்துட்டு இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி நாங்கள் வந்து சினிமா பேசுவோம் அரசியல் பேசுவோம் சமூகம் சார்ந்து பேசுவோம் எல்லாத்துலேயுமே வந்து மாற்று கருத்துக்கள் இருந்தால் கூட அதை ரொம்ப பண்போடு அவர் வந்து ரிசீவ் பண்ணிப்பார் இன்னொருத்தர் கூட அவரோட கேரக்டர் பற்றி சொன்னாங்க ஒரு சிறந்த பண்பாளர் அது ரொம்ப உண்மை அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் சபரீஷ் அவர் தோழர்னு வாந்தியா கூப்பிடுறதே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்புறம் சங்கமித்ரா அவங்கள்ட்ட ஒரு பயங்கரமான ஒரு கெத்தான ஒரு பர்சனாலிட்டி இருக்கும் ஐ அட்மயர் யூ ஸோ மச் அண்ட் இன்னைக்கு எல்லாம் வந்து கூத்துக்கலைஞர்கள் தெரிஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த படத்தை வாழ்த்து வந்திருக்கும் தமிழரசனுக்கு நன்றி இந்த படத்துல சென்னன் வினோத் அவர்களுக்கு மனைவியா நடிச்சிருக்கேன் தீக்ஷான்னு ஒரு சின்ன குழந்தை எனக்கு மகளா நடிச்சிருக்காங்க அவங்களும் ரொம்ப ஒரு சிறந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க இசை அஜிஷ் நான் அந்த எல்லா பாடல்களும் திரும்ப கேட்டிருக்கேன் காளியம்மா சாங்கும் புளியாறு சாங்கும் எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் அண்ட் பிஜிஎம் ஆல்சோ அந்த படத்தை வந்து அவ்வளோ அழகாக எலிவேட் பண்ணியிருக்கு ஸோ ரொம்ப நல்ல டெக்னீஷியன்ஸ் இந்த ஃபிலிமில் இருக்காங்க பாண்டே குமார் சாரோட சினிமாட்டோகிராஃபி வந்து வேற லெவல்ல இருந்துச்சு லொகேஷன்ஸ் முக்கியமாக ஏன்னா தமிழ்நாடு கேரளா பார்டர்னும் போது ரொம்ப அற்புதமான லொக்கேஷன்ஸை வந்து கண்டுபிடிச்சி உழைச்சிருக்காங்க இந்த படத்துக்கு ரொம்ப உழைச்சிருக்காங்க அண்ட் சரத் ஆல்சோ இஸ் வண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கவங்க அஜய் அண்ட் இதயா நிறைய அடி வாங்கியிருக்காங்க அவ்வளவு அடி வாங்கி இருக்காங்க பாவம் ரொம்ப உழைச்சிருக்காங்க ஒரு நல்ல கதை வந்திருக்கு ஸ்ரீரேகா மேன் வட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஓரியண்டடாவும் சரி டெக்னிக்கலாகவும் சரி ஒரு ஒரு ஹார்ட் வார்மிங் டெய்லாகவும் சரி இது வந்து ரொம்ப நல்ல படமா இருக்கும் அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்துல காளி ஐயோ அந்த அந்த சார் மிஷ்கின் சார் சொன்ன மாதிரி அந்த கண்ணு அதனுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல ஆஃப் டு யூ ஆல்சோ அண்ட் ஃபைனலி மை டியர் டிரெக்டர் சக்திவேல் சார் இப்படி ஒரு இயக்குநர் இருக்க முடியுமா நான் வந்து ஸ்பாட்ல பாத்துருக்கேன் பி வெரி சைலண்ட் வெரி சைலண்ட் அவர் பேச மாட்டார் அவர் படம் தான் பேசும் கண்டிப்பாக இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாம் பேசுவீங்கன்னு நான் நம்புகிறேன் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி இந்த படத்தை பார்த்து நீங்கள் வந்து இதை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப தேவை வந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் மீடியா பொதுவாக இங்கிலீஷில் பேச வேணாம் தமிழ்லே பேசலாம் முடிவு பண்ணிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கு காரணமாக ரொம்ப நல்லா பேச நீங்கள் கொடுத்தீங்க அதை நான் அப்படியே கேப்சர் பண்ணிவிட்டேன் அதை எடுத்து நான் இங்கே திருப்பி பேச போகிறேன் ஒரு மூவி ஒரு சினிமான்னா அது ஒரு குரூவோட ஒரு முயற்சி அந்த குரூவோட ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் அந்த மூவி பண்ணும்போது அதில் எவ்வளோ அவங்க தரமப்படுறாங்க அவங்க எவ்வளவு அந்த சிரமம் அதை மூவிக்காக கொடுக்குறாங்க அதை பற்றி அதை பேஸ் பண்ணி தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு மூவி க்ரூவை நான் அங்கே பார்த்ததே கிடையாதுங்க நான் ஒரு ஃபேமிலியாக தான் பார்த்தேன் ஒரு ஃபுல் ஃபேமிலி அங்கே இருந்தாங்க அதோடய ப்ரொடக்ஷன் டீமாக இருக்கட்டும் ஆக்டர்ஸாக இருக்கட்டும் அதுக்காக அதுக்கு பின்னணி இல்லாத பேக் சைடில் எவ்வளோ எவ்வளவு முயற்சி கொடுத்த ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபேமிலிக்காக என்ன உழைப்பு கொடுப்பாங்களோ அவ்வளவு தான் கொடுத்துருக்காங்க நான் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆர்டிஸ்ட்டாக அங்கே பார்த்தது கிடையாது ஏன்னா என்னையே அவங்க அவங்க கூட்டத்திலேயே சேர்த்துட்டாங்க நான் சொல்கிறது கரெக்டாக ஆ உங்களுக்கு புரியுது இல்லை தேங்க்யூ அப்புறம் நாங்கள் இங்கே இருக்கிறோம் நீங்கள் அங்கே இருக்கிறோம் ஆனால் அப்போவும் நான் ஒரு ஃபேமிலியாக தான் சினிமா ஒரு ஃபுல் ஃபேமிலியாக நான் இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள் யாருக்காக ஒர்க் பண்ணுறோம் அந்த ஒர்க்கை மக்களுக்காக அந்த ம ஒர்க்கை வந்து தேங்க்யூ அந்த ஒர்க்கை வந்து மக்களுக்காக நீங்கள் தான் அந்த ஒர்க்கை பற்றி எல்லாருக்கிட்டேயும் சொல்ல போகிறீங்க நாங்கள் என்ன இஷ்டமும் அதுக்கு கொடுத்துருக்கோம் அதெல்லாமே நீங்கள் வழியாக தான் வெளியில் வர போறீங்க அதுவும் ரொம்ப எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்கு அது பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் உங்களையும் பற்றி சொல்கிறாங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்புறம் தன் குருக்களை ஏன்னா குருவா குருவாகி இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இந்த விழாவை இந்த ப்ரோக்ராமே இங்கே நடத்திட்டோம் அதுவே ஒரு குருவுக்கு கொடுக்கற ஆதரவே ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரிதாங்க அப்போவே மனசு ரொம்ப நலஞ்சு போச்சு ஏன்னா அவ்வளவு ஆர்டிஸ்டுகள் இருக்காங்க வாழ்ந பூரா அவங்க கலைக்காக பொழச்சுக்கிட்டு எத்தனை நாள் கழிஞ்சாலும் அவங்களுக்கு அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு சில வேலைகளில் எத்த முடியாமல் போயிருக்கலாம் ஆனாலும் அவங்களுக்கு கிடைக்கிற கிடைக்கிற பெரிய பெரிய மதிப்பெண்ணா அந்த கைத்தட்டு தான் அந்த பாராட்டு தான் அவங்களை எவ்வளோ அழி வாங்கும்போது நான் அச்சோய்யோன்னு நான் கற்றுக்கிட்டேன் அங்கே இருந்தோ அப்போ என் பக்கத்தில் இருந்த அவருக்கு ஒரு சொல்லிட்டாங்க இல்லை இல்லாமல் வலிக்காது அவங்களுக்கு அப்படிதான் நிஜமா சார் உங்களுக்கு வலிச்சிருக்கு சார் ஆனால் அந்த வழியை தாங்கிக்கிட்டு அவங்க இங்க நின்று நம்ம எல்லாருக்காகவே அவங்க அப்படியே அவங்க ப்ரோக்ராமே அவங்க கண்டினியூ பண்ணிருந்தாங்க அதுக்கு அப்புறம் என்ன இந்த கூட்டத்துல சேர்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் என்கிட்ட யாரும் அவ்வளவு பேசுவது கிடையாது ஏன் என்கிட்ட லொக்கேஷன்ல யாரும் பேச மாட்டேங்க மலையாளியால தமிழ் வராது அதனாலதான் இல்லை என் மூஞ்சி வந்து அப்படியே இருக்குமா அது வந்து கேரக்டரா தான் இருந்தோம் உண்மையில நான் அவ்வளவு ஸ்ட்ராங் கிடையாது அதுதான் வந்து ஒரே முழிப்பாக இருக்கும் கண்ணெல்லாம் அப்படியே முழிச்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கும் ஒருவேளை என் பையன் என் பையன் வந்து பயந்துட்டாங்களோ போல இருக்கு தெரியாது ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் எனக்கு இங்க என்னை கூப்பிட்டுட்டு கூப்பிட்டு உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு ஒருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அவ்வளவு பெரிய வெரி ஆன்ரபிள் ஆனரபிள் பீப்புள் தேர் அவங்க கூட எங்கள் வயதில் என்னை உட்கார வச்சு என் பேரை சொல்லி என் இப்போ நல்லா இருக்கேன்னு சொன்னிங்களே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் சக்தி வே சாரோட படம் அதுக்குன்னு ஒரு தனி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரியுமே அந்த எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்துலேயும் இருக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அதை விட பெரிய அளவில் இந்த படம் வந்திருக்குன்னு எல்லார்கிட்டையும் இருந்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க தெரிஞ்சிட்டீங்க எனக்கு நான் இந்த வரைக்கும் பண்டம் பார்த்ததே இல்லை எல்லோரும் சொல்கிறீங்க நான் அப்படியே முடிச்சிக்கிட்டே இருக்கேன் அது நான் படம் பார்த்ததே இல்லைங்க இனிமே தான் பார்க்கணும் உங்கள் கூடவே இருந்து நான் பார்க்குறேன்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்காக உங்கள் வாழ்த்துக்கள் தேவை உங்கள் சப்போர்ட் தேவை உங்கள் பிளெஸிங்ஸ் தேவை அதேமாதிரி கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் இந்த ஃபுல் கார் டீமில் ஒவ்வொருத்தர் கூடையும் இருக்கிற அந்த அந்த மாதிரி நான் வேகிறேன் தேங்க்யூ ஸோ மச் என் தமிழை நீங்கள் அப்படியே பொறுத்து வைக்கு பொறுத்து இருந்துவிட்டு தேங்க்யூ ஸோ மச்